அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கு நான் சொல்ல போகிற இந்த ஒரு விஷயங்களை நமது வாழ்க்கையில் கௌரவமாக எடுக்க வேண்டிய சில விஷயங்களை பற்றி தான். நமது வாழ்க்கையில் கடன் ஒன்று பெருகிவிட்டால் அதிலிருந்து வெளிவர நாம் என்ன செய்ய வேண்டும்? எந்த ஒரு காரியத்தினால் கடன் அதிகமாகுவது? இன்னும் கணவருடைய விஷயத்தில் கடன் என்று பெருகாமல் இருக்க ஒரு மனைவி செய்ய வேண்டிய சில விஷயங்கள். நான் சொல்லித்தரக்கூடிய இந்த விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் செய்யும்போது உங்களுக்கு எவ்வளவு பெரிய ஒரு தொகை கடனாளியாக நீங்கள் நின்றாலும் அல்லாஹு தாலா ஹயரான வழியில் கூட உங்களுக்கு அந்த கடனை அடைக்க வழியை தருவான். அதன் மூலம் உங்களுக்கு கடன் அடையும் செய்யும். அதன் பின் உங்கள் வாழ்க்கையில் கடன் என்று பெருகாது. கடனை வாங்குவதும் கடனை கொடுப்பதும் நமது புனித இஸ்லாமில் அது அனுமதித்த ஒரு விஷயம்தான். இருந்தாலும் இந்த கடன் ஒன்று சில நேரங்களில் ஒரு உபகாரமாகவும் இருக்கிறது, சில நேரங்களில் துன்பத்தை கொண்டு தருவதாகவும் இருக்கிறது. நிறைய பேர் வாழ்க்கையில கடனை வாங்குவது தவிர்க்க முடியாத ஒரு சூழ்நிலையாலும் அவங்களுக்கு நிறைய காரியங்கள் செய்ய வேண்டிய ஒரு பொறுப்பு இருப்பதாலும் மட்டும்தான். ஆனாலும் வாழ்க்கையில வருமானத்தில் ரொம்ப கஷ்டப்படக்கூடிய ஒரு நபருக்கு நீங்க கடன் கொடுத்தால் அது இஸ்லாத்தில் பெரிய ஒரு கூலியாக இருக்கிறது. காரணம், நமது ரசூலுல்லாஹ் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களும் மற்ற சஹாபாக்களும் அவங்களுக்கு இடையிலே கடன் வாங்குவதும் கடன் கொடுப்பதுமாக ஒரு வாழ்க்கை வாழ்ந்தாங்க. இனி கடன் கொண்டு என்ன உபகாரம் நீங்க பார்த்தா, ஒரு மனிதன் வாழ்க்கையில சிக்கல்ல மாட்டிக்கொண்டிருக்கக்கூடிய நேரத்துல அவனுக்கு உதவுவது, கடனை கொடுத்து உதவுவது ஒரு கூலி நிறைந்த ஒரு செயலாக இருக்கிறது. இனி சொன்ன நபருக்கு அவங்க குறிப்பிட்ட நேரத்துல அவங்களுக்கு கடனை கொடுக்க முடியவில்லை. அப்போ அந்த நேரத்துல அந்த மனிதர் இவங்களுக்கு சில நேரங்களை கொடுத்து நீங்க பொறுமையாக தந்தா போதும் அப்படின்னு கால அவகாசம் கொடுத்தால் அந்த ஒரு ஒவ்வொரு நாளுக்கும் இஸ்லாத்தில் அது சதக்காவாக அமைகிறது. அந்த நபருக்கு இறைவனிடத்திலிருந்து எவ்வளவு பெரிய கூலி பாருங்க. அதனால எந்த மோமீனாவது ஒரு நபருக்கு கடனை நீங்கள் கொடுத்திருந்தால் சொன்ன தேதியில் அவங்களுக்கு கடனை திருப்பி தர முடியவில்லைன்னா நீங்கள் சிறிது காலங்கள் கூட நேரம் கொடுங்கள் அவங்களுக்கு. அது உங்களுக்கு அல்லாவிடத்திலிருந்து பெரிய கூலியை கொண்டு சேர்க்கிறது. நீங்கள் எவ்வளவு தொகை கொடுத்தீங்களோ அதற்கு எவ்வளவு கால அவகாசம் நீங்கள் கொடுத்தீங்களோ அதற்கு உங்களுக்கு அல்லாஹு தாலாவிடமிருந்து சதக்கா கிடைக்கிறது. இனி கடன் என்பது எப்பொழுது ஒரு பெரிய தீங்கை ஏற்படுத்தும் என்றால், அந்த கடனை உங்களுக்கு சொன்ன தேதியில கொடுக்க முடியாம நீங்க மரணித்து விட்டால் அப்பொழுது அது உங்களுக்கு பெரிய ஒரு ஆபத்தாக வந்து சேர்க்கிறது. காரணம், கடனை உங்களுக்கு தந்த அந்த நபர் உங்களுக்கு பொருத்தம் தரவில்லை என்றால், உங்களை மன்னிக்கவில்லை என்றால் உங்களுக்கு மறுமை வரை அது பின்தொடரும். கடனோடு மரணித்த ஒரு நபரின் ஜனாசா தொழுகையில் நமது ரசூலுல்லாஹ் பங்கேற்க அவங்க முன்வரவில்லை என்பது நமக்கு தெரிகின்ற ஒரு விஷயம். அதன் பின் ஒரு சஹாபா அந்த கடனை ஏற்றுக்கொண்டாங்க. அதன் பின் தான் நமது ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசா தொழுகைக்கு முன் வந்தாங்க. இதிலிருந்தே நாம் புரிந்து கொள்ள வேண்டியது, ஒரு கடனாளியாக மரணிக்கும் பொழுது நமது ரசூலுல்லாஹ் அந்த ஜனாசா தொழுகையில் கூட பங்கேற்கவில்லைன்னா அது கௌரவமாக நாம் எடுக்க வேண்டிய ஒரு விஷயம்தான். கடனோடு உள்ள அந்த மரணத்திலிருந்து அல்லாஹு தாலா நாம் ஒவ்வொருவரையும் காப்பாற்றுவானாக. ஆமீன். அதனால நமது வாழ்க்கையில் தவிர்க்க முடியாத ஒரு தேவை வரும்பொழுது கடன் வாங்கினால் போதும். அதையும் நமக்கு கண்டிப்பாக உறுதியாக கொடுக்க முடியும் என்ற நம்பிக்கை இருந்தால் மட்டும் கடனை வாங்கிக் கொள்ளுங்கள். சில நபர்கள் இருக்காங்க, அடுத்தவர்களுடன் வாழ்க்கையை பார்த்து கடன் வாங்கி கடனாளியாக நிற்கிறாங்க. அதாவது அவங்க வருமானத்துல பெரிய அளவுல வசதியிலையும் செல்வத்திலையும் சிறந்து இருக்கிறதுனால அவங்க கடனை வாங்குவாங்க.
அதை பார்த்து வருமானத்திலும் செல்வத்திலும் கொஞ்சம் பின்னாடி இருக்கிறவங்களும் அதை பார்த்து கடனை பெற்று வீடு வாங்க வேண்டும், காரு வாங்க வேண்டும் என்று முயற்சி செய்யும் போது நமக்கு அது ஒரு பெரிய ஆபத்தை கொண்டு சேர்க்கிறது. சிறிதளவில் நாம் கடனிலிருந்து தப்பித்துக் கொள்ளலாம். அது எப்படின்னா, அல்லாஹு தாலா நமக்கு தந்த கொடைகளிலும் நமக்கு தந்த வசதியிலும் பரக்கத்திலும் ரஹமத்திலும் திருப்தி அடைந்து வாழ்ந்தோமானால், நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியது, இந்த உலகத்தில் மிக பெரிய ஒரு செல்வந்தன், மிக பெரிய ஒரு வசதியில் இருக்கக்கூடியவன், அவன் அல்லாஹு தாலா அவனுக்கு கொடுத்த அந்த ஒரு வசதியும் அவனுக்கு கொடுத்த அந்த கொடைகளையும் திருப்தி அடைந்து அளவுக்கு மீறி ஆசைகள் இல்லாமல் வாழக்கூடிய அவன் ரொம்ப சிறந்த ஒரு மனிதன் ஆகிறான் என்று. இறைவன் நமக்கு தந்ததை நாம் திருப்தி அடைந்து வாழ்ந்தோமானால் கடனிலிருந்து நாம் சிறிதளவு தப்பித்து கொள்ளலாம். அதே போல் இன்னொரு செயல், அளவுக்கு அதிகமாக நாம் செலவழிப்பது. சில நபர்கள் இருப்பாங்க, அவங்களுடைய வருமானம் சிறிதளவு தான் இருக்கும், ஆனால் அவங்களுடைய வாழ்க்கையோ ஆடம்பர வாழ்க்கையாக இருக்கும். அப்படிப்பட்டவர்களும் கடைசியில் கடனாளியாக வந்து நிற்பாங்க. ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, ஒரு நபர் அவனுடைய வாழ்க்கையில் அவனுக்கு தேவைக்கேற்ப செலவு செய்து மீதி உள்ளதை அவன் மறுநாளுக்கு வேண்டி மாற்றி வைக்கும் பொழுது அவன் கடனாளியாக நிற்க மாட்டான் என்று. அப்போது நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது, அளவுக்கு அதிகமான ஒரு செலவு ஆடம்பர வாழ்க்கை வறுமையிலும் கடத்திலும் கொண்டு நிற்கிறது என்று. ஒரு முறை ஒரு சஹாபா நமது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் வந்து கேட்டாங்க, என்னுடைய செல்வத்தை எல்லாம் நான் தான தர்மம் செய்யலாமா என்று. அதற்கு ஹபீபான ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கொடுத்த பதில், உன்னுடைய செல்வத்தை நீ முழுவதுமாக தான தர்மம் செய்யக்கூடாது, உனது குடும்பத்துக்கு தேவையானதை நீ மாற்றிக்கொள், அதன் பின் நீ தான தர்மம் செய்யலாம் என்று. அதனால சொந்த குடும்பத்துக்கு வேண்டி மாற்றி வைத்த அந்த பணத்தை அடுத்தவர்கள் முன்னாடி பெருமைக்கு வேண்டியோ பெரிய ஆளாவதற்கு வேண்டியோ நீங்க தான தர்மம் செய்ய வேண்டிய எந்த தேவையும் இல்லை. அப்படி சதக்கா நீங்க கொடுத்தால் அதனுடைய கூலி அல்லாஹு தாலா உங்களுக்கு தரமாட்டான். அது மட்டும் இல்ல, இஸ்லாம் அனுமதிக்காத ஒரு செயல் அது. முதலில் சொந்த குடும்பத்தை தான் பார்க்க வேண்டும், அதன் பின் நாம் சதக்கா கொடுக்கலாம். அப்போ செல்வம் என்பது நமது வாழ்க்கையில் வாழ்வதற்கு வேண்டி அல்லாஹு தாலா நமக்கு தருகிற மிக பெரிய ஒரு கொடை, ஒரு பரக்கத் என்று சொல்லலாம். அதனை நாம் ஒரு நாளும் தேவையில்லாத செலவும் ஹராமான முறையில் உள்ள செலவையும் செய்யக்கூடாது. ஒரு கணவருக்கு கடன் வராமல் இருக்க ஒரு மனைவி செய்ய வேண்டிய சில விஷயங்களை நான் இந்த வீடியோல சொல்றேன். வீட்டில் நீங்க சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வேஸ்ட்டை, விளக்குமாறை கொண்டு சுத்தப்படுத்தக்கூடிய அந்த வேஸ்ட்டை ஏதாவது ஒரு மூலையில் கொண்டு நீங்க சேர்த்து வைக்கும் பொழுது கணவருடைய கடன் பெறுகிறது. நீங்க வீட்டை சுத்தப்படுத்தின அந்த வேஸ்ட்டை ஒரு நாளும் வீட்டிற்குள்ள வைக்கக்கூடாது, அதை கண்டிப்பாக வெளியில் தள்ள வேண்டும். அதே போல் இரண்டாவது செயல், வீட்டில் உள்ள சிலந்தி வலையை நீங்க எடுக்கலனாலும் கணவருக்கு கடன் பெருகும். அதனால பெண்கள் எப்பொழுதும் கவனித்துக் கொள்ளுங்கள், வீட்டில் எல்லா நாட்களும் சிலந்தி வலை இருக்கிறதா எல்லா மூலையிலும், அப்படி இருந்தால் அதனை உடனே நீங்க மாற்றிக்கொள்ளுங்கள். இனி பெண்கள் கவனிக்க வேண்டிய மூன்றாவது செயல், பாத்திரங்களை சேர்த்து வைப்பது.
சாப்பிட்ட பாத்திரங்களை கழுவாமல் சேர்த்து வைக்கும் பொழுது அதுவும் கணவருக்கு பெரிய கடனை உருவாக்குகிறது. பெண்களுக்கு சிறிது கடினமான செயல்தான். ஆனால் சிறுக சிறுக பாத்திரம் சேரும் பொழுது கழுவிக்கொள்ளுங்கள். அது வீட்டில் கடனை தவிர்க்கிறது. இனி நாலாவது செயல், சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணுவது. உணவை நாம் வேஸ்ட் பண்ணும்போது அங்கு தரித்திரமும் வறுமையும் பெருகும். சாப்பிடக்கூடிய அந்த உணவு தரையில் விழாமல் பார்த்து கொள்ளணும். அப்படி விழுந்தா கூட அதை எடுத்து உங்கள் வீட்டில் மிருகங்கள் இருந்தால் இல்லை பக்கத்தில் மிருகங்கள் இருந்தால் அதற்கு கொடுக்க பாருங்கள். அது அல்லாமல் விளக்குமாறை கொண்டு அந்த சாப்பாட்டை நீங்கள் தூக்கும் பொழுது அது உங்களுக்கு வறுமை கொண்டு சேர்க்கிறது. சாப்பாடை அளவுக்கு அதிகமாக வேஸ்ட் பண்ணும்போது ஒன்றில் சாப்பாடு கிடைக்காமல் போய்விடும், இல்லை சாப்பாடு இருந்தும் அல்லாஹு தாலா நோயை தந்து சாப்பிட முடியாமல் ஆக்கிவிடுவான். அதனால் அந்த விஷயத்தை ரொம்ப கவனமாக எடுத்துக்கொள்ளுங்கள். இனி ஆறாவது செயல், சலாம் நாம் சொல்லாமல் இருக்கும் பொழுதும் கடன் பெருகும். வீட்டிலிருந்து வெளியே இறங்கும் போதும் வீட்டிற்குள் நுழையும் போதும் பரஸ்பரம் சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். அது மட்டுமில்ல, உங்களுக்கு தெரிந்தோ தெரியாதோ மோமினான மனிதர்களை பார்த்த உடனே சலாம் சொல்லிக் கொள்ளுங்கள். இந்த சமூகத்தில் சந்தோஷத்துக்கும் நிம்மதிக்கும் மன நிம்மதிக்கும் இஸ்லாத்திற் பெருக்குவதற்கும் முக்கிய பங்காக இருப்பது சலாம் கூறுவது. உங்களிடம் பேசாமல் இருக்கக்கூடிய ஒரு நபரை நீங்கள் கண்டு நீங்களே தானாக முன்பு வந்து சிரித்து கொண்டே நீங்கள் சலாம் கூறினால் அது உங்களுக்கு மிக பெரிய ஒரு கூலி அல்லாவிடத்திலிருந்து கிடைக்கிறது. ஒரு கணவர் வேலை முடிந்து வீட்டிற்குள் நுழையும் போதோ இல்லை கடைக்கு போயிட்டு வீட்டிற்குள் வரும்போதோ மனைவியிடம் சலாம் கூறிக்கொள்ளுங்கள். ஒரு கணவனும் மனைவியும் பரஸ்பரம் எப்பொழுதும் சலாமை கூறிக்கொள்ளுங்கள். வெளியில போய் ஃபோன் பண்ணும்போதும் முதலில் கணவன் சலாமை சொல்லிக் கொள்ளுங்கள். மனைவி எடுத்தால் மனைவி சலாமை சொல்லிக் கொள்ளுங்கள். அப்பொழுது உங்களுடைய அந்த ரிலேஷன்ஷிப்பும் நல்ல அழகாக வளரும். உங்களுக்கு அல்லாவிடத்திலிருந்து பெரிய கூலியும் கிடைக்கிறது. சலாம் கூறுவது உங்களுடைய வாழ்க்கையை உயர்வடை செய்கிறது, கடனை நீக்குகிறது, வறுமையை நீக்குகிறது, வாழ்க்கையில் பரக்கத்தையும் ரஹமத்தையும் கொண்டு சேர்க்கிறது. அப்போ நான் இதுவரை சொன்ன எல்லா காரியங்களையும் நீங்க கவனித்துக் கொள்ளுங்கள். அந்த காரியங்களெல்லாம் நீங்கள் கவனித்தால் கடத்தில் இருந்து உங்களுக்கு தப்பித்து விடலாம். நமது வாழ்க்கையில் கடன் இருந்தால் அது விலகவும் பின்பு ஒரு நாளும் கடன் என்பது வராமல் இருக்க நான் சொல்கிறேன் சில விஷயங்களை. புனித குரான்ல சூரா ஆல் இம்ரான்ல 26, 27 ஆயத்து, இந்த இரண்டு ஆயத்துக்களை நீங்கள் ஓதிக்கொள்ளுங்கள். நீங்கள் ஓத வேண்டியது உங்களுடைய 5 நேர ஃபர்லான தொழுகையில் ஒரு முறை ஓதிக்கொள்ளுங்கள். அதன் பின் இந்த ஒரு திக்ரையும் ஓதிக்கொள்ளுங்கள். அல்லாஹும்ம கஃபினி பி ஹலாலிக அன் ஹராமிக் வாஹினி பி ஃபௌலிக அம்மன் சிவாக். அப்போது உங்களுடைய 5 நேர தொழுகையின் பின் சூரா அல் இம்ரானில் 26, 27 ஆயத்தும் இந்த ஒரு திக்ரையும் நீங்கள் தினமும் ஓதிக்கொள்ளுங்கள். நான் சொன்ன இந்த விஷயங்களை உங்களுடைய வாழ்க்கையில் நீங்கள் வழக்கமாக்கினால் உங்களுடைய வாழ்க்கையில் உள்ள சகல கடனும் விலகி கடனில்லாத வாழ்க்கையோடு செல்வம் பெருகிய ஒரு வாழ்க்கை உங்களுக்கு கிடைக்கும்.